பேர் என்னப்பா வந்து கணேஷ் குமார்.
கணேஷ்.
கணேஷ் குமார் இப்போ கேட்குறாரு, அது ஸ்ரேயஸா பிரேயஸா அப்படின்னு பாருங்கங்கிறார். பிரேயஸ்னா இன்பம், ஸ்ரேயஸ்னா மேன்மை, நன்மைன்னு அர்த்தம். இப்போ நன்மை இன்பம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தெரியுது. அப்போது நன்மையை தரக்கூடிய ஒரு செயல், இன்பம் தரக்கூடிய ஒரு செயல் உங்கள் முன்னாடி நிற்கிது. நீங்கள் ஒரு செயல் செய்ய போகிறீங்க, அந்த செயல் வந்து இன்பம் தரும், இன்னொன்று நன்மை தரும். நீங்கள் எதை சூஸ் பண்ணணும்?
நன்மை தரத.
நன்மை தரதான். இப்போ இந்த வாய்ப்புன்னு வரும்பொழுது நாம் தர்மம் அதர்மம்னு பார்க்குறது நன்மையா இன்பமான்னு பார்க்குறது. இன்பம் தருவதெல்லாம் அதர்மமாக தான் இருக்கும், நன்மை தருவது தர்மமாக தான் இருக்கும். அப்போது நன்மை தருவது இன்பம் தராதுன்னு சொல்லக்கூடாது, அது இன்பமும் தரும், ஆனால் நன்மை தரும். நன்மை தராத இன்பம் இருக்குது. இப்போ ஒரு ஒருத்தருக்கு முன்னாடி கல் இருக்குது, பால் இருக்குது, தண்ணீர் இருக்குது. நீங்கள் குடிக்கிறீங்க, எடுத்துங்க சார் அப்படின்னா ஒரு செயல் செய்கிறார். இன்பம் தரக்கூடியது கல், ஆனால் அது தீங்கு தரும்.
ம். கெடுதல். ம்.
அது அது பிரேயஸ் தான், அது சிரேயஸ் இல்லை.
ம்.
தண்ணி பதிலாக நீங்கள் சோடா வச்சுங்களேன், ஏதாவது ஒரு குளிர்பானம், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு ஒரு குளிர்பானம், பால், கல், நிறத்தில் மூணு ஒன்றா கூட இருக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீங்க? பாலை சூஸ் பண்ணலாம் இல்லையா? அது இன்பமும் தரும், நன்மையும் தரும். இப்போ கர்மத்திலையும் நம்ம பார்க்கும் பொழுது இன்பம் தரும் கர்மத்தை விட்டுட்டு நன்மை தரும் கர்மத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து கர்மம் ரெண்டு சாலம் சா சேலஸ் இருக்குது, மன்னிச்சிடலாம், இல்லை வந்து கோர்ட்டுக்கு போய் அவனை சந்தி சிரிக்க வைக்கலாம். இப்படின்னு இருந்ததுன்னா கோர்ட்டுக்கு போய் செய்கிறது இன்பம் தரும், எல்லாம் கை தட்டுவாங்க, உன் மனசுக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். ஆனால் பின்னாடி பன்னெண்டு வருஷம் கூட அது முடிவு இல்லாமல் கோர்ட்டு போகும். ஆனால் மன்னிக்கிறது கஷ்டம்தான், ஆனால் உனக்கும் நன்மை தரும், அவனுக்கும் நன்மை தரும்.
ரொம்ப கஷ்டம்.
இப்போ தர்மத்துக்கு படி போகணுன்னா நன்மை தரக்கூடியது எது, இன்பம் தரக்கூடியது எதுன்னு கண்டுபிடிக்கிற கொஞ்சம் அறிவு வேணும். ஆனால் நமக்கு இன்பம் இன்பம் தான் எப்பவும் கண்ணு முன்னாடி வரும், முக்கியம் தான் கொடுக்குறோம்.
இன்பம் தாங்க முக்கியத்துவம் குடுக்குறோம். நன்மைய பற்றி சிந்திக்கிறது இல்லையே.
ஆனால் இப்போது இது இன்பமா நன்மையா அப்படின்னு பார்க்கும்போது கிரேட்டர் குட் அப்படின்னு சொல்லுவாங்க. Greater good. இப்போ ஒரு படகுல போகிறாங்க, அதில் யாராவது ஒருத்தர் கீழே தண்ணியில் குதிச்சிட்டா தான் அந்த படகு மூழ்காமல் தப்பிக்க முடியும். அப்படி ஒரு நிலைமை இருக்குது. ஒரு படகுல ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் யாராவது குதிச்சிட்டோம்னா அவங்க ஒம்பது பேரும் தப்பிச்சிடுவாங்க.
ஒருத்தர் குதிச்சுட்டா தப்பிச்சுக்கலாம்.
இப்போ யார் குதிக்கிறது?
நன்மைக்காக யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க, தியாகி.
இப்போ பார்க்குற ஒரு வயது வயது இருக்கிறாரு, ஒரு அறிஞர் இருக்கிறாரு, ஒரு திருடன் இருக்கிறான், ஒரு த பிரசவத்து பிரசவத்தில் இருக்கிற தாய் இருக்கிறா, குழந்தைகள் இருக்கிறாங்க. இது யார் செய்கிறது? யார் இதை சொன்னாங்களோ அவங்க செய்யணும்.
ஐடியா கொடுத்தவங்க.
ஆமாம், ஐடியா கொடுத்தவன் தான் அதை செய்யணும்.
சரி சரி, செய்து காட்டணும்.
ஆமாம், செய்யணும். இதுதான் தர்மத்தில். அப்போது ஏன் அவன் அதை செய்கிறான்? இறைவன் நீதி அவனுக்கு தெரியுது, நாம் அழியப் போவதில்லை, இந்த தர்மத்தில் எனக்கு பெரிய ஒரு நன்மை காத்திருக்குது, கிரேட்டர் குட்.
வீட்டு
இவன் வந்து யாராவது ஒருத்தர் தள்ளி விட்டுட்டான்னா இவனுக்கு நன்மை தான், ஆனால் இன்பம் தான், ஆனால் நன்மை கிடையாது. இது இன்பமும் தரும், நன்மையும் தரும், இகலோக சுகமும் கிடைக்கும்.
வற்புறுத்தி பண்றது.
புகழ் சொல்லுவாங்க, அவன் வாழ்ந்தபோது அப்படி தியாகியாக வாழ்ந்தான், இறந்தபோது சொர்க்கலோகத்தில் இக அமுத்திர லாபம்னு சொல்கிறோம். இகலோகம் அமுத்திர லாபம், அமுத்திரன்னா பரலோகம், அங்கேயே அவனுக்கு இன்பம் கிடைக்குது. இது அப்போ இறைவன் நீதி நம்புறவன் இறைவன் நீதியை ஒத்துக்கிட்டவனுக்கு தான் தான் இதை செய்ய முடியும். இறைவன் நீதி ஒன்று இருக்கிறதே தெரியாமல் போச்சுன்னா இவன் நீதி தானே ஜெயிக்கும். தன்னுடைய நீதி இறைவன் நீதிக்குள்ளே மோதப்படுறான், புளிய மரத்தில் முதுகு தேய்ச்ச மாதிரி. இப்போ ஸ்ரேயஸ் பிரேயஸை நம்ம குழந்தைகிட்டே பார்க்கணும். குழந்தைகளை வளர்க்கும் பொழுதோ அவங்களும் சொல்லிக் கொடுக்கணும். இங்கே பார்ப்பா, எட்டு மணி வரைக்கும் தூங்குனா சுகமாக இருக்கும், இன்பந்தான். நாலு மணிக்கே எழுந்துட்டினா துன்பந்தான், ஆனால் நன்மை தரும். இன்றைக்கி நீ நாலரை மணிக்கு எழுக பழந்துட்டேன்னு வச்சுங்க, ஒரு வாரம் அஞ்சு வாரம் நீ பழகிட்டீன்னா அதுக்கப்புறம் அது எவ்வளோ இன்பம் தரும் தெரியுமா? ஆனால் நீ எட்டு மணிக்கு எழுது போனீன்னா அது வந்து தினமும் துன்பம் தரும். அந்த ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குற அந்த இன்பம் தவிர மீதி எல்லாம் உனக்கு கணக்கு மிஸ் ஆகிடும். வீட்டில் போய் வேலை செய்ய முடியாது, எல்லாம் தவறி போயிடும்.
பிரம்ம முகூர்த்தத்துல தூங்குறதே பாவம்னு சொல்லி
அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நான் பெரும் பாவி ஆகிடுவேன்.
இல்லை, அப்படி நினைக்கிறேன். இல்லை, அது நல்ல நேரத்தை வீணாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அப்படி
பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்குன்னா சீக்கிரம் எழுதுக்குங்க.
அந்த டைமை பயன்படுத்திக்கிட்டா நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்படி எழுந்துக்கணுன்னா நைட்டு சீக்கிரம் தூங்கணும். நைட்டும் தூங்கிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கினா முடியுமா?
அது சரி, முடியாது,
அப்போ நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறதுங்கிறது நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறது.
சிரமம் தான்.
சரி, போதும் இல்லையா? இப்போ சிரேயஸ் பிரேயஸு குழந்தைகளும் படிக்க வைக்கும்போது நீங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க.
ம்,
டேய், நீ எது செய்தாலும் நான் சுதந்திரம் தரேன். கிரிக்கெட் பேட்டை வாங்கணுமா, சைக்கிள் வேணுமா, டூர் போகணுமா, இது செலவு செய்யணுமா, சாக்லேட் வேணுமா, இது ஒன்று செய்கிறது, அது நன்மையா இன்பமா அப்படின்னு நீ எனக்கு சொல்லு. அது கண்டுபிடிக்கிறதுக்கு உன் அறிவு இருக்குதா? அறிவு இருக்குதுமா. அப்போ உன் கணக்குப்படி அது நன்மையா இன்பமான்னு சொல்லு. நன்மையாக இருந்தால் நான் அலோவ் பண்ணுறேன். அவன் சொல்லுவான், சாக்லேட் சாப்பிட்றது நன்மை தாம்மா, என் பிரெயினெல்லாம் சுறுசுறுப்பாக வச்சுக்கும் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்படி சொல்லுவான்.
அப்போ அவனுக்கு அந்த அறிவு இருக்குது, அவனுக்கு அது நன்மையாங்கிறத அவனோட சார்பாக பேசிக்கிறான். அவன் இன்பத்தை நன்மைன்னு அவன் சார்பாக பேசிக்கிறான். இப்போ பெரியவங்க தான் அவங்களுக்கு கைட் பண்ணணும். இல்லைப்பா, நீ இன்பத்தை நன்மைன்னு நீ தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற, அது இன்பந்தான், ஆனால் நன்மைன்னு நீ வந்து சப்ப கட்டு கொடுக்குற அப்படின்னு. அப்போ இன்பங்கிறத நம்ம வேண்டான்னு சொல்லலை. இன்பமே இல்லாமல் வாழறது வந்து கஷ்டமான வாழ்க்கை. ஐந்து புலங்களையும் கொடுத்துட்டு அதுக்கு இன்பமே வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா தப்பு. இப்போ என்ன தான் பண்ணணும்னா தோஷ தரிசனம் அப்படின்னு ஒன்று சொல்கிறார் பகவான். சுக தரிசனத்தை மட்டும் நீ பார்க்குற. ஒரு பொருளையோ ஒன்றை அனுபவிக்கும் போதோ அது தரும் சுகத்தை நீ அளவுக்கு அதிகமாக நீ எடை போட்டுற. கூடவே அதனுடைய தோஷம் என்னன்னு நீ பார்க்கணும். சீர்தூக்கி பார்க்குற அறிவு. சரி, சாக்லேட்டு சாப்பிட்றது இன்பம் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் பின்னாடி அது தரக்கூடிய துன்பம் சொத்த பல்லாகிறதோ அதில் வேறு ஏதாவது கெமிக்கல் ஏதோ கலந்துருக்கிறதோ உனக்கு தெரியாது. அது நாளடைவில் உன் உடம்புக்கு தரக்கூடிய தோஷத்தையும் நீ இப்பயே பார்த்தீன்னா அந்த இன்பத்தை நீ எவ்வளோ அனுபவிக்கணும் அவ்வளோ அனுபவிச்சுக்க. நான் வேண்டான்னு சொல்லலை. சுக தரிசனம் போல் நாம் என்ன பண்ணணும்? தோஷ தரிசனம். இப்போ ஃப்ரிட்ஜு வாங்கலாமா? வாங்க முடியாது. வாங்கும்போது சுக தரிசனம் தான் பார்ப்போம். மாவை உள்ள வச்சிடலாம், சாம்பார் வேஸ்ட் ஆகாது, அந்த பொருளை செய்யலாம், ஐஸ் செய்யலாம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். பூச்சி வராது, வண்டு வராது, காய்கறி அப்படியே பத்திரமா வச்சுருக்கலாம் அப்படின்லாம் சுக தரிசனம். தோஷ தரிசனம் பார்க்கணும். இதனால் வட்டி எவ்வளோ கட்டணும், இதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ, கரண்ட்டு சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். உங்களால் தோஷ தரிசனம் பார்த்து அதுக்கப்புறம் தோஷத்தை விட சுகந்தான் நிறையன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு மத்தி திருமணம் செய்யும்போது இந்த பெண்ணு என்ன பண்ணால் சுகத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. பொருளாக நல்ல பொருளில் வந்திருக்குது, அவங்க நிறைய சொத்து உடையவங்க அப்படின்லாம் பார்க்குறோம். தோஷத்தையும் பார்க்கணும். தோஷம் என்னென்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கம், அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க ஒழுக்கங்கள், இதையும் நம்ம பார்க்கணும். அதில் தான் கேட்டுருக்குதான்னு பார்க்கணும். இப்போ சுக தரிசனத்தை மட்டுமே தான் பார்த்து பழகியிருக்கிறோம். தோஷ தரிசனத்தை கூடவே பார்த்தோம்னா எப்போ நீங்கள் தோஷ தரிசனம் பார்த்துட்டீங்களோ அப்போவே அந்த ஆசை போயிடும். நான் நிச்சயம் சொல்கிறேன். நீங்கள் கார் வாங்குறீங்களோ, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்களோ, வீடு கட்டுறீங்களோ, வீடுக்கு ஏதாவது பண்ணுறீங்களோ, சுக தரிசனத்தோட தோஷ தரிசனத்தை கூடவே பார்த்துட்டிங்கன்னா உடனடியாக அந்த ஆசை அப்பவே போயிடும். அந்த அந்த மேலே இருக்கிற ஆசை கொஞ்சம் அப்படியே உழு உளுத்துடும். கொஞ்சம் யோசிக்கலாமே, இந்த ரெண்டு நாள் கழித்து நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ அஞ்சு சாக்லேட் எடுத்தவன் தோஷத்தை பார்த்தவொடனே போட்டுட்டு பாதி மட்டும் எடுத்துக்குவான், பாதி தங்கச்சி கொடுப்பான் இல்லையா? நான் இன்பம் வேண்டான்னு சொல்லலை, சுக தரிசனம் தோஷ தரிசனம் பார்க்கணும். அதே போல் சிரேயஸ் பிரேயஸ், நன்மையா இன்பமான்னு பாருங்கள். இன்பம் நிச்சயம் இன்பம் தரும், ஆனால் துன்பம் கட்டாயம் தரும்.
துன்பம் தராத இன்பம் இல்லவே இல்லைங்க. இப்போ யாராவது ஒருத்தர் துன்பம்னு வந்து வந்ததுன்னா அது இன்பத்திலேருந்து வந்ததாக தான் இருக்கும். எனக்கு வயிற்று வலிங்க அப்படின்னு சொன்னால் துன்பம் தருது எதுன்னா அவர் சாப்பிட்ட இன்பம்தான். இந்த வீட்டினால தான் எனக்கு துன்பங்கிறார். அப்போ அந்த வீடை கட்டும்போது இன்பம் தானே கட்டினார். இந்த மனைவியால் தான் எனக்கு துன்பமேங்கிறார். அப்போ அவள் இன்பம் கொடுக்கவே இல்லையா? இன்பம் கொடுத்ததுனால தான் நீ கல்யாணம் பண்ணீங்க. அப்போது துன்பமே தன் தனியாக துன்பம் தரக்கின்ற ஒரு பொருளே கிடையாதுங்க. உலகத்தில் துன்பமே தரக்கூடிய ஒரு பொருள் இல்லவே இல்லை. எதெல்லாம் இன்பம் தருதோ அதுதான் துன்பம் தரும். எந்த பொருள் நன்மை தருதோ அது எப்பவும் துன்பை தந்ததே கிடையாது. அது நாளுக்கு நாள் நன்மையை அதிகப்படுத்திக்கிட்டு தான் போகுமே தவிர. அப்போ நன்மையும் இன்பத்தையும் ஸ்ரேயஸ் பிரேயஸை கண்டுபிடிக்கணும்னு நம்ம கட்டோபனிஷத்தில் யம தர்மராஜன் பெரிய லெக்சர் கொடுக்குறார் நச்சிகேதனுக்கு. நச்சிகேதா ஸ்ரேயஸ் பிரேயஸ்ன்னு ரெண்டு இருக்குதுடா அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். கட்டோபனிஷத்தில் நம்ம அப்போ நம்ம பேசியிருக்கிறோம் இதை பற்றி விரிவான ஒரு உரையை நம்ம கொடுத்துருக்குறோம் ஸ்ரேயஸ் பற்றி. யம தர்மராஜன் நச்சிகேதனுக்கு சொன்னது. சார் நிறைவு செய்துக்கலாமா?
ஏதாவது நடந்திருக்கா சாமிஜி? கடோபனிஷத்து எடுத்தீங்களா?
ஆ எடுத்துருக்குறேன்.
முன்னாடி
அது வீடியோலோடு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி முன்னாடி ம் ம்
யூடியூப்பில் புக்கு கூட இருக்குது கட்டோபனிஷத்.
நல்லா இருக்கும். யம தர்மராஜா பேசுறது நல்லா இருக்கும்.
ஆமாம், அவன் மூணு கேள்வி கேட்பான் யமராஜன்.
மரணம்.
மூணு வாரம், ரெண்டு வாரம் கொடுப்பார், கடைசி வாரம் தரமாட்டேன்பார்.
ம் ம்
அது வந்து இந்த ஈஸ்வர நியதியினுடைய ரகசியத்தை கேட்குறான். அது எதுக்குப்பா உனக்கு அந்த பிரம்ம ஞானத்தை இந்த வயசில் உனக்கு எதுக்கு அப்படின்னு அவர் சொல்லுவார். டெஸ்ட் பண்ணி பார்ப்பார், ஆசை காட்டுவார்.
வேணும்னா இதுக்கு.
நான் அதை தரேன் இதை தரேன் அதை தரேன்னு. ம் எனக்கு இதுதான் வேணும். அதுக்கு ஈடாக தரேன்னாங்க அது இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு பொருளுக்கு ஈடு கொடுத்தோம்னாலே அந்த பொருளுக்கு அது சமம் இல்லைன்னு தான் அர்த்தம். இதை வச்சுங்க சார் அது பதிலுன்னு சொன்னேன்னு அர்த்தம். எப்படி ஈடாகும்? ஆனால் நீங்கள் வந்து ஈடு கட்டுறதா இருந்தால் நான் வேண்டாம். சரி அப்படி சொல்லலைப்பா, நீங்கள் புறப்படுங்கம்மா. அப்புறம் சொர்க்கலோகம் தரேன் அப்படின்னு ஆசை காட்டுவார். அதெல்லாம் வேண்டாம் பார். அப்படின்னா விவேகம் இருக்குது. இப்போ விவேகம் வைராகியம் வந்துடுச்சுன்னா கட்டாயம் அவனுக்கு பிரம்ம வித்யா சொல்லி தான் ஆகணும். இதெல்லாம் அந்த நச்சிகேத கதையில் நமக்கு வரும். புறப்படலாங்களா? சரிங்க சுவாமி.